அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய விருதாச்சலம் தொகுதியினுடைய பத்திரிகையாளர்களையும் எங்கள் கடலூர் மாவட்ட நிர்வாகிகளையும் சந்திக்கிறது மகிழ்ச்சி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறேன் இன்னைக்கு மாநாட்டுத் திடலில் நிற்கிறோம் இன்னும் த்ரீ டேஸ் டு கோ இன்னும் ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து எல்லா தொண்டர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க ஸோ எப்படி பணிகள் இருக்கு அப்படின்றத ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம் ஆல்மோஸ்ட் இப்போ இந்த செட்டு போடுற கன்னியப்பன் மற்றும் சவுண்ட் அண்ட் ஆடியோ லைட் அவங்க சுரேஷ் எல்லாத்தையும் பேசினோம் இன்னும் வந்து நாளை ரெண்டு நாள் கூட கம்ப்ளீட் பண்ணி எயித்து மார்னிங் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஸோ மகிழ்ச்சி கேப்டன் ஒருடைய பிளெஸ்ஸிங்கோடு நடக்க இருக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு தீர்வு கடலூரிலே மிக ஒரு எழுச்சியான ஒரு மாநாடாக ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக அனைவராலும் வரவேற்கும் நிச்சயம் இருப்பதற்கு மாற்றுவதற்கும் இல்லை இதைத் தொடர்ந்து அவையில் இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பின் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும் ஒளிமயமான ஒரு எதிர்காலம் நிச்சயம் அமையும் நல்ல ஒரு மாற்றம் வரும் என்பது மிக மாநாடு இல்லை எனவே தலைவர் இல்லாமல் நடக்கின்ற ஒரு மாநாடு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருந்து எங்கள் மாவட்ட தலைமை செயலாளர்கள் கடை கோடியில் இருக்கும் தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் வந்திருக்கு இந்த மாநாட்டை சிறப்பிக்க இருக்கிறாங்க எனவே இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு எல்லோருமே இங்கே தாங்க இருப்பாங்க ஸோ நாங்கள்லாம் எயித்து வந்துடுறோம் ரிஹர்சல் அதாவது இந்த டைமுக்கு எயித் பண்ணிங்க கம்ப்ளீட் நாங்கள் ரிஹர்சல் பார்க்க வித் லைட் சவுண்டு அப்புறம் விஷுவல் அதே மாதிரி எல்லா செட்டெல்லாம் முடித்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு ரிஹர்சல் இருக்குது ஸோ நைன்த் மார்னிங் வந்து மாநாட்டில் அதை பண்ணிக்கிற தொடங்கியது மேடம் மாநாட்டில் வந்து கூட்டணி குறித்த அறிவிப்புகள் ஏதாவது வெளியே வாய்ப்பு இருக்கா இல்லை இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் காலையிலேருந்து என்னோடய ப்ரெஸ் மீட் பார்த்துருப்பீங்க தலைமை கழகத்தில் எங்களுடைய அனைவரையுமே அழைத்து அவங்க கருத்துக்களை நாங்கள் கேட்டிருக்கோம் அது வந்து ஒரு வாக்கு மாதிரி கருத்தை எழுதி கொடுத்திருக்காங்க ஒவ்வொரு தனி நபரும் அவங்கவங்க கருத்துக்களை அவங்க ஜனநாயக ரீதியாக அவங்களுக்கான உரிமையோடு அந்த மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக இருந்து அதை எழுதி கொடுத்துருக்காங்க அது வந்து ஓட்டு போடுற மாதிரி நம்ம வந்து பாக்ஸ்ல போட்டிருக்காங்க அதை வந்து நாளை இல்லை நாளை மறுநாள் பிரிச்சு பார்த்துட்டு ஒன்பதாம் தேதி மாநாடுக்கு வரும் பொழுது எங்கள் ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கும் நிர்வாகிகள் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன எப்படி நம்ம கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா கருத்துகளும் அதில் இருக்குது அதை நிச்சயமாக நான் வந்து மாநாடுக்குள்ளே சொல்கிறேன் மாநாட்டில் எவ்வளோ பேர் பங்கேற்பாங்க எதிர்பார்ப்பு மேடம் அங்கே நிறைய ஒரு பெரிய அளவு ஏன்னா கேப்டனுடைய கட்சி கேப்டன் மாநாடுன்னா என்னன்றது இன்னைக்கு உலகமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இதுவரைக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக தமிழ்நாடு இதுவரைக்கும் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் மதுரையில் நடந்த மாநாடு தான் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம் அதுக்கு அடுத்து நடந்த பல்வேறு மாநாடுகள் இளைஞரணி மாநாடு மகளிர் மாநாடு அதே போல் சேலத்தில் நடந்த மாநாடு விழுப்புரத்தில் நடந்த மாநாடு நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டே போகலாம் கேப்டன் இருந்த இந்த கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் நாங்கள் நடத்திய மாநாடுகள் அத்தனையுமே தானா சேர்ந்த கூட்டம் அதுதான் முக்கியம் தலைவர் வந்து இந்த வந்து மாநாடு அப்படின்னு சொல்லுவார் அவங்கவுங்க வண்டி வச்சு அவங்கவுங்க சோறு கட்டி அவங்கவுங்க வந்து சேர்ற ஒரு மாநாடு அதுதான் தேமுதிகவின் மாநாடு என்பதை நான் பெருமையோட கொஞ்சம் பொறுமையாக இருங்க நானே சொல்றேன் விருதாச்சலம் தொகுதி எப்பவுமே அந்த தொகுதியால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் விருதாம்பிகை ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்த தொகுதி என்றைக்கும் எங்களுடைய எங்களுடைய நெஞ்சிலிருந்து அகலாத ஒரு தொகுதி அதனாலதான் அந்த சிறப்பு இந்த வாட்டி கடலூர் மாவட்டத்திற்கு அந்த மாநாட்டுக்கான அந்த சிறப்பு இன்னைக்கு கட வந்திருக்கு எனவே உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது எனக்கு தெரிகிறது கொஞ்சம் இப்போ வெயிட் பண்ணுங்க ஏன்னா ஒட்டுமொத்தமாக மொத்தமாக எல்லாருடைய கலந்தாலோசனைக்கு பிறகு கூட்டணி முடிவு செய்யணும் அதுக்கப்புறம் தொகுதிகள் அதுக்கப்புறம் யார் வேட்பாளரு எந்தெந்த தொகுதி இது எல்லாமே இருக்குது ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்பீங்க இரநூத்தி முப்பத்தி நாலு அது வந்து தெரிஞ்சது தானுங்களேன் எத்தனை தொகுதி கேட்பீங்க இதெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது சரிங்களா அது வந்து நிச்சயமாக ஒரு தேசிய முற்போக்கு திராவிட என்று ஒரு மரியாதை இருக்கு மக்களிடையே ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் கேப்டன் இன்னைக்கு இல்லாத போது கேப்டன் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்துட்டு போயிருக்கிறார் இது உண்மை அதனால நிச்சயம் தேமுதிகவுக்கான இடம் எல்லா கட்சிக்கும் தெரியும் நிச்சயம் எங்களுக்கான அந்த இடங்களை நாங்கள் பெறுவோம்